டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து பிரதீப் ரங்கநாதனை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது லவ் டுடே படத்தில் நடித்தப்பவே பெரிய வந்து வெற்றி கிடைச்சிது பிரதீப் ரங்கநாதனுக்கு. இந்த படத்துலையும் அவர் சக்ஸஸ் பண்ணியிருக்காருன்ற போது
pradeep ranganathan அவர் வந்து பார்க்க தனுஷ் மாதிரி இருந்தா கூட அவருடைய வளர்ச்சி வந்து சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கே.
கோட் படத்தில் வந்து துப்பாக்கியை கையில் கொடுத்துட்டாரு. யாருக்கு? சிவகார்த்திகேயனுக்கு. அதனால் இவர் விஜய் ஆயிடுவாரா? விஜயோட இடத்த சிவகார்த்திகேயன் பிடிச்சிருவாரு அப்படிங்கிறது எப்படி அபத்தமோ அதே மாதிரி சிவகார்த்திகேயன் இடத்த வந்து pradeep ranganathan பிடிச்சிருவாருங்கிறது
அந்த இடத்துல இருந்து சூர்யா அவங்க கதை தேர்வுல கொஞ்சம் சறுக்கிட்டாரோ சார்?
சில தடுமாற்றங்கள் எல்லாருக்குமே வரும் ஒரு ஸ்டேஜில். ரஜினி பாபா படம் வந்தபோது இனிமே ரஜினிகாந்தோட கேரியரே அவ்வளோதான் அப்படின்னு பேசினாங்க. விஜய்க்கு வந்து ஆரம்ப காலத்தில் வரும்போது அட்லி வந்து ஜவான்னு ஒரு படம் கொடுத்தாரு. அப்புறம் வந்து பேபி ஜான்னு ஒரு படம் தயாரித்தார். ஜவானில் சம்பாரிச்சதெல்லாம் பேபி ஜானில் விட்டார். இப்போ சிவகார்த்திகேயன் வந்து மேடை மேடையாக ஏறி அழுகிறாரு. ஏன் அழுகிறாரு? நடிகராக மட்டும் இருந்திருந்தாருன்னா எங்கேயுமே அழுக வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அவர் வந்து தயாரிப்பாளராக மாறுறாரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. அதுக்கப்புறம் கொட்டுக்காளி மாதிரியான நிறைய படங்கள், கனா மாதிரியான படங்கள்லாம் தயாரிக்கிறாரு. பெரிய நஷ்டங்கள் சந்திக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும், அதாவது வந்து பதினஞ்சு கோடி ரூபா தான் மோகன்லாலுக்கு மம்முட்டிக்கு அங்கே சம்பளம் அதிகபட்சம். அந்த பதினஞ்சு கோடியே பெரிய சம்பளம்னு சொல்லி அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கோடி, இரநூறு கோடி. என் நேற்றுக்கு வந்த கவின் கூட வந்து ஆறு கோடி கேட்குறாரு. pradeep ranganathan பதிமூணு கோடி ரூபா கேட்குறாரு. இப்படி சிவகார்த்திகேயன் கிட்டத்தட்ட நம்ம பேசின மாதிரி எழுபத்தஞ்சு கோடி ரூபா கேட்குறாரு.
இப்போ சமீபத்தில் வெளிவந்த படங்கள்ல இந்த dragon படம் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கொண்டாடப்படுது. அஸ்வத் மாரிமுத்து வந்து இயக்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே லவ் டுடே படமும் வந்து நல்லா நிறைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல வந்து நல்லா வின் பண்ணாங்க.
கலெக்ஷன்
இப்போ இந்த dragon படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நம்ம எவ்வளோ எதிர்பார்க்கலாம் சார்? எக்ஸ்பெக்டேஷனை ஃபில் பண்ணுமா?
படம் பார்த்தவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து பிரதீப் ரங்கநாதனை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது லவ் டுடே படத்தில் நடித்தப்பவே பெரிய வந்து வெற்றி கிடைச்சிது பிரதீப் ரங்கநாதனுக்கு. இப்போ ரெண்டாவது படம், இந்த படமும் அவருக்கு வந்து பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. ஸோ வந்து அடுத்த ஒரு லைம்லைட் ஹீரோவாக pradeep ranganathan வருவார். தனுஷ் மாதிரியே இருக்கார் அப்படிங்கிறது வந்து லவ் டுடே நடிக்கும் போதே சொன்னாங்க. ஆனால் தனுஷ் மாதிரி கொஞ்சம் சாயல் இருக்க தான் செய்யுது. புரியுது அவங்களுக்கு? அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? இந்த படத்துலையும் அவர் சக்ஸஸ் பண்ணியிருக்காருன்ற போது கிட்டத்தட்ட அவருடைய மேனரிசம், பிஹேவியர், அவருடைய உடல் வாகு எல்லாம் பார்த்தா தனுஷ் மாதிரியே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காண்டி தனுஷ்க்கு போட்டியெல்லாம் அவர் வந்துட முடியாது.
pradeep ranganathan அவர் வந்து பார்க்க தனுஷ் மாதிரி இருந்தா கூட அவருடைய வளர்ச்சி வந்து சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
அதாவதுமா இப்போ வந்து விஜய் வந்து கோட் படத்தில் வந்து துப்பாக்கியை கையில் கொடுத்துட்டாரு. யாருக்கு? சிவகார்த்திகேயனுக்கு. அடுத்து நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டாரு.
யாரு?
அதனால் இவர் விஜய் ஆயிடுவாரா? அப்படிலாம் ஆகவே முடியாது. புரியுதா உங்களுக்கு? விஜய்க்கான இடம் விஜய்க்கு தான். விஜய் அரசியலுக்கு போனாலும் அந்த இடம் காலியாக இருந்தாலும் அந்த இடம் விஜய்க்கு தான். விஜய் அஜித்துன்னு ஒரு காம்படிட்டர், ரஜினி கமல்னு ஒரு காம்படிட்டர், அதுக்கு முன்னாடி சிவாஜி எம்பி எம்ஜிஆர்னு ஒரு காம்படிட்டர். இந்த ரெட்டையர்கள் காம்படிஷனில் வந்து இப்போ வந்து விஜய் வந்து அரசியலுக்கு போனதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் வந்து அந்த இடத்துல போய் உட்காருவாரா அப்படின்னா நிச்சயமாக உட்கார மாட்டார்.
விஜய் அஜித்துக்கு அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெட்டையர்களுக்கான இடம் யாருக்குமே இனிமேல் கிடைக்காது.
உட்கார மாட்டார்.
அது அவங்க வந்து ஒரு சகாப்தத்தை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க ஒரு முப்பது முப்பத்தி மூணு வருஷ காலமாக. சிவகார்த்திகேயன் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு நல்லா வளர்ந்து வர ஒரு நடிகர், நிறைய திறமை இருக்குது, நல்ல கதைகளை தேர்வு செய்கிறாரு, நல்ல கம்பெனிகளை தேர்வு செய்கிறாரு, நல்ல இயக்குநர்களை தேர்வு செய்கிறாரு, கிளவராக ஒவ்வொரு மூவும் எடுத்து வைக்கிறாரு, பெரிய உயரத்தை அடைஞ்சிருக்காரு. அவருக்கான உயரம், அவருக்கான இடம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது நிச்சயமாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் அவருக்கு கிடைக்கும். அதனால் வந்து விஜயோட இடத்த சிவகார்த்திகேயன் பிடிச்சிருவார் அப்படிங்கிறது எப்படி அபத்தமோ, அதே மாதிரி சிவகார்த்திகேயன் இடத்த வந்து pradeep ranganathan பிடிச்சிருவாருங்கிறது அபத்தம். யாரோட இடத்தையும் யாரும் பிடிக்க முடியாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மார்க்கெட்டு, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஆடியன்ஸு, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருப்பாங்க. அந்த இடத்துல, அந்த உச்சத்தில், அந்த உயரத்தில் அவங்க இருப்பாங்க.
அந்த இடத்துல இருந்து சூர்யா அவங்க கதை தேர்வுல கொஞ்சம் சறுக்கிட்டாரோ சார்?
இல்லை, சூர்யா வந்து கதை தேர்வில் சறுக்கிட்டாரா அப்படின்னா அது வந்து கரெக்டாக எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் வந்து சில தடுமாற்றங்கள் எல்லாருக்குமே வரும். ஒரு ஸ்டேஜில் வந்து சில தடுமாற்றங்கள் வரும். இந்த தடுமாற்றங்களை எல்லாருமே சந்திச்சு தான் வந்திருக்காங்க. சரி, ரஜினி பாபா படம் வந்தபோது இனிமே ரஜினிகாந்தோடைய கேரியரே அவ்வளோதான் அப்படின்னு பேசினாங்க, புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி விஜய்க்கு வந்து ஆரம்ப காலத்தில் வரும்போது விஜயை பற்றி நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. அஜித் வந்தபோது நிறைய அவமானங்களை சந்தித்தார். விஜயகாந்த் வந்து ஒரு காலத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சுட்டு படங்களே இல்லாத போது முரட்டு காளைன்னு ஒரு படத்தில் வந்து அவரை வந்து வில்லனாக புக் பண்ணாங்க. அந்த படம் அவர் வந்து தவிர்த்துட்டார். ஏதோ ஒரு காரணம், அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த அட்வான்ஸ் ஒரு லட்ச ரூபாய் திருப்பி கொடுத்துட்டு வேணான்ட்டார். ஒருவேளை அவர் அந்த படத்தில் வில்லனா நடிச்சிருந்தாருன்னா அடுத்து தொடர்ந்து வில்லனாக தான் நடிச்சிட்டு இருந்திருப்பார். அதனால் வந்து இதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஜிவிஎம் சார் வந்து நான் பட்ட கடனுக்காக தான் நடிக்க வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரே சார்.
ஆமாம், பட்ட கடன்னா அதாவது வந்து சினிமா தயாரிச்சிங்கனாலே கடன் பட்டு தான் ஆகணும், புரியுதா உங்களுக்கு? சினிமா தயாரிப்பாளர் யாருமே கடன் இல்லாமல் தப்பிச்சு போக முடியாது. அதாவது ஒரு படம் எடுப்பாங்க, அந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையும், யதார்த்தமான உண்மையை தான். உடனே என்ன நினைப்பாங்க, அடுத்த படம் எடுக்கலான்னுப்பாங்க, அடுத்த படத்தில் பெரிய தோல்வி வந்துடும். இதெல்லாம் வந்து சாதாரணம். ஒரு உதாரணமாக நம்ம இப்போ சொல்லணும்னா, அட்லி வந்து ஜவான்னு ஒரு படம் கொடுத்தாரு. அப்புறம் வந்து பேபி ஜான்னு ஒரு படம் தயாரித்தார். ஜவானில் சம்பாரிச்சதெல்லாம் பேபி ஜானில் விட்டார். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு படம் தொடர்ந்து எடுத்தாருன்னா அட்லியோட கதை என்ன ஆகுறது? இப்போ நெல்சன் வந்து ஒரு நிறைய படங்கள் இயக்கிக்கிட்டு வராரு, நல்ல சம்பளம் வாங்கிட்டு வராரு. ஜெயிலர் டூ கூட அவர் தான் பண்ண போகிறாரு. இப்போ நடுவில் வந்து ப அதாவது பிளடி பெக்கர்னு ஒரு படம் வந்து கவின்னு வச்சு எடுத்தார். அதனுடைய ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய தோல்வி. அதாவது வந்து படம் தயாரிக்க வந்தீங்கன்னா தோல்வியும் நஷ்டமும் வரதான் செய்யும். இப்போ சிவகார்த்திகேயன் வந்து மேடை மேடையாக ஏறி அழுகிறாரு. ஏன் அழுகிறாரு? நடிகராக மட்டும் இருந்திருந்தாருன்னா எங்கேயுமே அழுக வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அவர் வந்து தயாரிப்பாளராக மாறுறாரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. அதாவது வந்து பத்து பன்னெண்டு வருஷம்தான் ஆகுது அவர் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து. ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளே ஒரு பெரிய நடிகராக உயரத்துக்கு வராரு.
அதே காலகட்டத்தில் தயாரிப்பாளராக மாறலான்னு நிறையா படங்கள் தயாரிக்கிறார். ஏன் அவரோட படங்களே வந்து ஆர்டி ராஜாங்கிறவருடைய பினாமியாக வச்சுட்டு நிறைய படங்கள் தயாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் கொட்டுக்காளி மாதிரியான நிறைய படங்கள், கனா மாதிரியான படங்கள்லாம் தயாரிக்கிறாரு. அப்போ தயாரிப்பாளராக மாறும்போது பெரிய நஷ்டங்களை வந்து அவர் சந்திக்கிறாரு. பெரிய நஷ்டங்கள் சந்திக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் அது வந்து கடனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட கோடிகளை வந்து கடனாக கொண்டு வந்து விட்டுட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு எண்பது கோடி தொண்ணூறு கோடி கடனாக கொண்டு வந்து விட்டுட்டிங்கன்னா, சும்மா ரெண்டு ரூபா வட்டின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அந்த எண்பது கோடி தொண்ணூறு கோடிக்கு ரெண்டு ரூபா வட்டி கட்டினா என்ன கதையாகிறது? நீங்கள் எவ்வளோ தான் சம்பாரித்தாலும் அது வந்து இனிமேல் உங்களுக்கு கையிலே நிற்காதுங்கிற நிலமை தான் வரும். புரியுதா உங்களுக்கு? அதனால் இப்போ வந்து அந்த கடனெல்லாம் சிவகார்த்திகேயன் அடைச்சிட்டாரு. அடைச்சிட்டு இப்போ வந்து படங்கள் நடிக்க ஆரம்பிக்கலாம், வெளி தயாரிப்பாளர்கள் நடிக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ராஜ்கமலுக்கு நடித்து அந்த படம் அமரன் வந்திருக்கு. இப்போ வந்து வேறு ஒரு கம்பெனிக்கு டான் பிக்சர்ஸுங்கிறவருக்கு வந்து இப்போ வந்து அதாவது வந்து ப்ராஃபிட் ஷேரிங்கில் வந்து இப்போ ஒத்துக்கிட்டார். ஏன்னா வந்து பெரிய சம்பளம் கேட்குறாரு, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடி ரூபா கேட்குறாரு. அந்த தயாரிப்பாளர் வந்து ப்ராஃபிட் ஷேரிங்கில் வாங்கணுன்னு ப்ராஃபிட் ஷேரிங்கில் போய் வந்து ப பராசக்தி படம் பண்ணுறாரு. அப்புறம் ம மதராசி படம் அது முருகதாஸோட பண்ணுறாரு. வேறு வேறு தயாரிப்பாளர்களில் பண்ணார். இப்படி பண்ணிகிட்டு இருந்தாருன்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படி பண்ணாத போது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
இப்போ கேரளால ஸ்ட்ரைக் நடக்க போகுது ஜூன் மாதம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஜூன் அஞ்சாம் தேதி தக் லைஃப் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண திட்டமிட்டதாகவும் இப்போ அந்த ரிலீஸ் டேட் வந்து மாறி இருக்கிறதாகவும் சொல்றாங்களே, என்ன சார் நடந்திருக்கு?
இந்த முன்ன காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் படங்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகும். புரியுதா உங்களுக்கு? அப்புறம் பக்கத்து ஸ்டேட் ஆந்திராவில் ரிலீஸ் ஆச்சு, அதுவும் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் மலையாளத்தில் கூட ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, ஒன்று ரெண்டு தியேட்டர் தான். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா பேன் இண்டியா படங்கள்ன்ற மாதிரி மாறி போச்சு. பேன் இண்டியா படங்கள்னும் போது இந்தியா லெவலில் எல்லா லாங்குவேஜ்லேயும் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிந்தியில் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் பண்ணும்போது இப்போ ஒரு படம் தக் லைஃப் மாதிரி ஒரு பெரிய படம் வந்து பெரிய பொருட்செலவில் எடுக்கும்போது கமலஹாசன், சிம்பு ரெண்டு பேர் இருக்காங்க, மணிரத்னம் பேனர் இப்படி இருக்கும்போது பெரிய வியாபாரம் பண்ணுவாங்க அந்த படத்தை. இப்போ கேரளாக்கும் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. இப்போ கேரளாவில் வந்து படம் ரிலீஸ் ஆகலைன்னா அந்த கேரளாவில் வர ஒரு அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து கோடின்னே வச்சுக்கோமே, அந்த அமௌண்ட் வந்து பெரிய இழப்பு தயாரிப்பாளருக்கு. அதை எந்த தயாரிப்பாளரும் விரும்ப மாட்டாங்க. ஒரு பத்து கோடி ரூபா கண்ணுக்கு தெரிஞ்சு வரல அப்படின்னா அது யார் விட்டு கொடுப்பா? அதனால் வெயிட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. கேரளா படத்தினுடைய இண்டஸ்ட்ரி வந்து ஏன் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கன்னா, நடிகர்களுடைய சம்பளம் ஜாஸ்தியாக இருக்குது, அதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சு தான் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து. அதாவது வந்து பதினஞ்சு கோடி ரூபா தான் மோகன்லாலுக்கு மம்முட்டிக்கு அங்கே சம்பளம் அதிகபட்சம். புரியுது அவங்களுக்கு? அப்படி இருக்கும்போது அந்த பதினஞ்சு கோடியே பெரிய சம்பளம்னு சொல்லி அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கோடி, இரநூறு கோடி, இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி, நூற்றி ஐம்பது கோடி, நூறு கோடி, தொண்ணூறு கோடி, எழுபது கோடின்னு கண்ணா பண்ணான்னு போயிடுச்சு. ஏன் நேற்றுக்கு வந்த கவின் கூட வந்து ஆறு கோடி கேட்குறாரு, pradeep ranganathan பதிமூணு கோடி ரூபா கேட்குறாரு. இப்படி சிவகார்த்திகேயன் கிட்டத்தட்ட நம்ம பேசின மாதிரி எழுபத்தஞ்சு கோடி ரூபா கேட்குறாரு. இந்த மாதிரி நடிகர்கள் சம்பளத்தை வந்து அதாவது வந்து ஒரு கணக்கில்லாமல் ஏற்றிக்கிட்டே போனாங்கன்னா அதாவது வந்து சினிமா துறைக்கு அது ஆரோக்கியமாக இருக்காது. சினிமா துறை வந்து தயாரிப்பாளர்கள் முதலீட்டாளர்கள் இல்லாமல் ஒரு காலகட்டம் வந்துருச்சுன்னா தயாரிப்பாளர் இல்லாத தொழிலுக்கு நீங்கள் எங்கே போய் தயாரிப்பாளரை தேடி பிடிப்பீங்க? அப்புறம் நீங்கள் யாராவது ஒரு புது புது ஆளுங்களை தயாரிப்பாளராக கூட்டு வரணும். கூட்டு வரவங்களுக்கு தொழில் தெரியாது. அவங்க வந்து ஏதோ ஒன்று இவங்க கூட்டு வந்தாங்களேங்கிறதுக்காண்டி படம் எடுக்க வருவாங்க. ஸோ அவங்களும் நஷ்டப்படுவாங்க. ஸோ இது வந்து சினிமா துறைக்கு இந்த மாதிரி சம்பளம் கேட்குறது ஆரோக்கியமானது இல்லை, புரியுதா உங்களுக்கு? அதனால தான் மலையாள ஃபீல்டும் சம்பளத்தை குறைக்கணும்னு ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ வந்து இந்த நேரத்தில் எல்லா படமும் அதில் போய் ரிலீஸ் பண்ணால் மலையாளத்தில் விற்கிற அந்த லாங்குவேஜினுடைய ரைட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேரளா ரைட்ஸு ப்ரொடியூசருக்கு லாஸ் ஆகும். அதனால் பொதுவாக வந்து யாரும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, பொறுத்து இருந்து தான் செய்வாங்க.
படங்கள் பற்றி நிறைய விஷயங்களை நீங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. இவ்வளவு நேரம் பொறுமையா பதிலளிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.